பாலு பேச மாட்டான், இந்த பட்டாசு தான் பேசும். பட்டாசு பேச மாட்டான், இல்லை பாலு தான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் படத்துல டைலாக் வருமே, அந்த மாதிரி பாமக பேசாது, பாமக பாலு தான் பேசுவாப்புல, அன்புமணி பேச மாட்டாரு, பாலு தான் பேசுவாப்புல அப்படின்னு அன்புமணிக்கு வலதுகரமா இருந்த பாமக பாலு, வழக்கறிஞர் பாலு பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து இல்லை, சமூக நீதி பேரவை அல்லது சமூக நீதி சங்கம் அப்படின்னு ஒரு சங்கம் இருக்கு, அதுல இருந்து ராமதாசால நீக்கப்பட்டிருக்காரு. ஏன் நீக்கியிருக்காங்க என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். வன்னியர் சங்கத்திலிருந்து தொடங்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி, அதாவது அடிப்படை வன்னியர் சங்கம், அதிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சி துவங்கப்படுது. பாட்டாளி மக்கள் கட்சி அது ஒரு தேர்தல் அரசியலில் பங்கு பெற கட்சியா இருந்தாலும் அதுக்கு துணை அமைப்புகளா கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி நாலு அமைப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். வன்னியர் சங்கம் தனியா இருக்கு, சமூக நீதி சங்கம் தனியா இருக்கு, விவசாய அணி அல்லது விவசாய சங்கம் தனியா இருக்கு, பசுமை தாயகம் இயற்கை சூழல் அப்படின்னு அதுக்கு தனியா அமைப்பு இயக்கம் இருக்கு. இப்படின்னு முப்பத்தி ரெண்டு அமைப்புகளுக்கு மேல பாட்டாளி மக்கள் கட்சியோட கிளை அமைப்புகளா இயங்கிக்கிட்டு இருக்கு. அதை நேரடியா அதன் அதுக்கு தலைவர்களை நியமிக்கிறது, அந்த நிர்வாகிகளை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறது அப்படின்னு ராமதாஸ் தான் அதை தொடர்ந்து நிர்வகிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படியான ஒரு துணை அமைப்பு தான் சமூக நீதி சங்கம் அல்லது சமூக நீதி பேரவை அப்படிங்கிற வழக்கறிஞர்கள் இடம்பெற ஒரு அமைப்பு அல்லது சங்கம். அதனோட தலைமை பொறுப்புல வழக்கறிஞர் பாலு அவர்கள் தான் இத்தனை கால இத்தனை ஆண்டுகளா அதனோட தலைவரா தலைமை பொறுப்புல இருந்தாப்புல. இன்னைக்கு ஜி கே மணி வந்து ராமதாஸ் பக்கம் அவரோட வலதுகரமா நிக்க, பாமக பாலு வந்து வழக்கறிஞர் பாலு வந்து அன்புமணியோட வலதுகரமா ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம், இந்த பக்கம் இவர் இப்படி கை கட்டிக்கிட்டு வந்து பார் அப்படின்னு நிக்க, அந்த பக்கம் அவர் இப்படி கை கட்டிக்கிட்டு அன்புமணி கிட்ட வந்து பார் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் வலதுகரமா ரெண்டு பேர் நிக்க, அதுல அன்புமணியோட வலதுகரத்தை வெட்டி எரிஞ்ச மாதிரி பாமக பாலுவை அந்த பொறுப்புல இருந்து தலைமை பொறுப்புல இருந்து தூக்கி வீசியிருக்காரு ராமதாஸ். ஏன் அப்படின்னா ரா அன்புமணி எப்படி ஜி கே மணி தான் ராமதாஸை தூண்டி விடுறாரு, ராமதாஸ் குடும்பத்துக்குள்ள குழப்பை ஏற்படுத்துறாரு அப்படின்னு அவ அவரும் அவரோட நிர்வாகிகளும் அவர் சார்பு அணியினரும் தொடர்ச்சியா ஜி கே மணி மீது குற்றச்சாட்டை வச்சு அவர் மீது அவதூற பரப்புறாங்களோ, அவதூறோ உண்மையோ அது அவங்க உட்கட்சிக்குள்ள இருக்கிற விஷயம், அப்படி ஒரு செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி ராமதாஸ் கரு கருதுறாரு அன்புமணி கூட இருந்து தவறா வழி நடத்துறதுல மிக முக்கியமானவர் பாலு, வழக்கறிஞர் பாலு, அதனாலதான் அன்புமணி இந்த மாதிரியான தவறான நடவடிக்கைகளை கைடன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ராமதாஸ் கருதியதுனால பாலுவை அந்த தலைவர் பொறுப்புல இருந்து, சமூக நீதி பேரவையோட தலைமை பொறுப்புல இருந்து நீக்கி உத்தரவிட்டிருக்காரு. இத்தனை நாட்களா ராமதாஸ் யாரையெல்லாம் நீக்கி மாவட்ட பொறுப்புல இருந்தோ பொருளாளர் திலகபாமா உட்பட யாரையெல்லாம் ராமதாஸ் நீக்கி விலக்கி கடிதம் கடிதம் அனுப்ப அனுப்பப்பட்டு வேறொரு புதிய நிர்வாகிகளை கட்சிக்குள்ள நிர்வ நியமனம் பண்ணிக்கிட்டு இருந்தாரோ அத்தனை பேரையும் தான் அவங்களையே தொடர வைக்கிறேன் அப்படிங்கிற கடிதத்தை கொடுத்து எந்த நிர்வாகிகளையும் பொறுப்பாளர்களையும் நீக்கவோ சேர்க்கவோ தனக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கு, ராமதாஸுக்கு இல்லை. ஏன்னா நான் தான் தலைவர், நான் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், அரசியல் அதாவது தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்ச பொதுக்குழு, அந்த பொதுக்குழுவால தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் நான் தான், என்னோட கடிதம் தான் செல்லும் தெரிஞ்சுக்க அப்படின்னு வீரவசனம் பேசிக்கிட்டு இருந்த அன்புமணி இன்னைக்கு பட்டாசு பாலுவை நீக்கினதுக்கு மறு கடிதம் கொடுக்க முடியாத சூழல்ல தர்ம சங்கடத்துல சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காரு அன்புமணி ராமதாஸ். ஏன் அப்படின்னா பாலுவை நீக்கினது சமூக நீதி சங்கம்ங்கிற அந்த தலைமை பொறுப்புல இருந்து. கட்சிக்கு வேணா தலைவர் அன்புமணி ராமதாஸா இருக்கலாமே தவிர மற்ற துணை அமைப்புகளை எல்லாம் நிர்வகிக்கிற அதிகாரம் இன்னமும் ராமதாஸ் கையில தான் இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால அவரோட கடிதம் தான் செல்லும். எப்படி அன்புமணி சொன்னாரு, என்னோட கடிதம் தான் செல்லும், அதனால நீங்க யாரும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி ராமதாஸ் தக் தக் லைஃப் காட்டிக்கிட்டு இருக்காரு. என்னோட கடிதம் தான் செல்லும், ரா பாலு தூக்குனது தூக்குனது தான் அப்படின்னு தூக்கிட்டு பாலுவோட இடத்துல கோபு அப்படிங்கிற வழக்கறிஞரை நியமிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம போட்டியா, சரி எனக்கு பாலுக்கு தானே நான் மறுபடியும் தொடர்வார் அப்படின்னு கடிதம் கொடுக்க முடியல, நான் கட்சியிலிருந்து இன்னொரு நிர்வாகியை தூக்குறேன் பாரு அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் கரூர் மாவட்ட செயலாளரை தூக்கி அவரை நீக்கி கடிதம் வெளியிட்டிருக்காரு அன்புமணி ராமதாஸ். ஏன் நீக்கினார் கரூர் மாவட்ட செயலாளர்? என்ன அவர் மட்டும்தான் குறி வச்சு நீக்கப்பட்டிருக்காரு அப்படின்னா பல்வேறு நீக்கல் சேர் தொடர்தல் அப்படின்னு நிகழ்ந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் கரூர் மாவட்ட செயலாளர் வந்து அன்புமணியை செயல் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டதுனால நான் தான் தலைவர், தேர்தல் ஆணையத்தால தேர்ந்தெடுக்கப்பட்ட அதாவது அங்கீகரிக்கப்பட்ட தலைவர், பொதுக்குழு தேர்ந்தெடுத்த தலைவர் அப்படின்னு எங்க அப்பனையே எதிர்த்து நான் கெத்து காட்டிக்கிட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா வெண்ண என்ன நீ சோசியல் மீடியாவில செயல் தலைவர்னு போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு அன்புமணி ராமதாஸோட மைண்ட் வாய்ஸ் கேட்டு உடனே கடிதத்தை கரூர் மாவட்ட செயலாளரை நீக்கிறோம் அப்படின்னு கடிதம் கொடுத்துட்டார். இருந்தாலும் அந்த கரூர் மாவட்ட செயலாளர் உடனே தைலாபுர தோட்டத்துக்கு வெளியே வந்து அதெல்லாம் அவரால் என்ன நீக்க முடியாது, எங்க ஐயா தான் எங்களுக்கு குலசாமி குலதெய்வம், இவரால மட்டும்தான் எங்களை நீக்க முடியும் சேர்க்க முடியும், ஆகையால அன்புமணி செயல் தலைவர் செயல் தலைவர் தான், நான் மாவட்ட தலைவர் தான், ஐயா நியமிச்சது நியமிச்சுதான் அப்படின்னு ஒரு மாவட்ட செயலாளர் வந்து அன்புமணியை எதிர்த்து தக் லைஃபும் பண்றாப்பு. இப்படி பல்வேறு கட்ட குழப்பம் குளறுபடி அப்படின்னு தொடர்ச்சியா பாட்டாளி மக்கள் கட்சியில நடந்துகிட்டு இருக்கு. சமீபத்துல ஆர் எஸ் எஸ் ஓட தலையீடு, பாஜகவோட தலையீடு, ராமதாஸ சமாதானம் பண்ற முயற்சி அப்படின்னு தொடர்ச்சியா நடைபெற்றுச்சு. எதுக்கும் பிடி கொடுக்காம ராமதாஸ் இல்ல இல்ல நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி தொடர்ந்துகிட்டு இருக்காரு. அமித்ஷாக்கு அல்வா கொடுத்துட்டாரு ரெண்டாவது தடவையா ராமதாஸ். ஆனா இந்த ஒரு வகை இந்த ஒரு விஷயத்துல ராமதாஸை நம்ம பாராட்டியே தீரணும். அந்த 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 திறனும் அரசியல் நுட்பமும் நுண்ணறிவும் அன்புமணிக்கு துளி கூட கிடையாது. அதனாலதான் தலைமை பண்பற்ற தற்குறி அன்புமணி அப்படின்னு ராமதாஸே வெளிப்படையா பேசியிருக்கார். என்ன அந்த அரசியல் நுண்ணறிவு நுணுக்கம் அப்படின்னா, இப்ப அன்புமணி என்னத்துக்கு பயப்படுறாருன்னா, தான் அமைச்சரா இருக்கும் போது செய்யப்பட்ட ஊழல், மருத்துவ கல்லூரிக்கு முறைகேடா கொடுக்கப்பட்ட அனுமதி அப்படின்னு பல பல ஆயிரம் கோடி ஊழல் வழக்கு தன் மீது இருக்கு பாட்டியாலா கோர்ட்டுல அப்படின்னு அந்த வழக்கு குறித்து கொஞ்சம் விவரமா பேசுவோம். எல்லாரும் வழக்கு இருக்கு வழக்கு இருக்குன்னே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த வழக்கு என்ன அப்படின்னு யாருக்கும் தெரியல பாவம். அது குறித்து தனியா ஒரு முறை பேசுவோம். அப்படி அந்த வழக்கு இருக்கு, பாஜக எல்லாரையும் கைது பண்ணி உள்ள தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கு. பாஜக தன்னையும் மிரட்டுது, தன்னையும் உள்ள வச்சிரும் அப்படிங்கிற அந்த அச்சப்படுற அன்புமணி ராமதாஸ் கைதுக்கு பயந்துகிட்டு சிறைக்கு பயந்துகிட்டு பாஜகவோட எழுதி கொடுத்துட்டார், அடிமை நான் உங்களுக்கு அடிமை அப்படின்னு நிரந்தர அடிமை மாதிரி எழுதி கொடுத்துட்டு பாஜக கூட்டணிக்கு தயாராயிட்டார். அன்புமணிக்கு என்ன புரியல அப்படின்னா, தமிழ்நாட்டுல ஒரு மிக பெரும் சக்தியா ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கப்படலைனாலும் பாமக ஒரு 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 குறிப்பிட்ட மக்கள் திரள் கொண்ட ஒரு சக்தி. அப்போ இவ்வளவு பெரிய மக்கள் திரளை, மக்கள் நம்பிக்கை பெற்ற ஒரு இயக்கம் ஒரு சாதாரண கைதுக்கும் ஒரு ஒரு சங்கி பயல்களோட மிரட்டலுக்கும் அடிபணிஞ்சு நாம போயிடுறதா? மக்கள் பலத்தை அந்த கைதின் மூலமா, இந்த மாதிரியான மிரட்டலின் மூலமா நம்ம இன்னும் கொஞ்சம் மக்கள் பலத்தை அதிகரிச்சு காட்டுவோம், நம்ம துணிச்சலை காட்டுவோம். சிறை, வழக்கு, எதிர்ப்பு, மிரட்டல் இப்படிங்கிறதுல எல்லாம் இன்னும் கட்சியை வளர்த்தெடுப்போம் அப்படிங்கிற ஒரு திட்டம் இல்லாம சொகுசாவே Benz car, A C car, beach house, டால்பின்னு, பெரிய பங்களா இப்படின்னு மிக சொகுசா வாழ்ந்துட்ட அன்புமணிக்கு அங்க போய் ஏ கிளாஸ் சிறையில கொஞ்ச நாள் இருந்துட்டு வர்றதுக்கு கூட அந்த சுணக்கம் தெரியுது, ஆஹ் அந்த அந்த பயம் இருக்கு. சிறைங்கிறதெல்லாம் கூட ரெண்டாம் பட்சம். இப்பேற்பட்ட இயக்கத்துக்கு தலைமை வகிக்கிற நாம நம்மள அவ்வளோ எளிமையா கைது பயம் காட்டிட முடியாது, நம்மளை தொற்ற முடியாது அப்படிங்கிற நம்பிக்கை அன்புமணிக்கே கிடையாது. இன்னைக்கு அண்ணன் திருமாவை தொற்ற முடியுமா? கைது பயத்தை காட்டிட முடியுமா? சிறைக்கு அனுப்பிச்சிருவன் மிரட்டிட முடியுமா? அடிபணிச்சிட அடிபணியை வச்சிட முடியுமா? தமிழ்நாடே கொந்தளிக்கும். இது அண்ணன் திருமா சொன்ன மாதிரி டெல்லியில இருந்துகிட்டே தன் தமிழகத்தை தீப்பிடிக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லுவார் பாத்தீங்களா, சொன்னார் பாத்தீங்களா? அந்த மாதிரி தமிழ்நாடே கொந்தளிச்சு போய் நிற்கும். வெறும் சமூக மக்கள், ஜாதி மக்கள் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அண்ணன் திருமாக்காக அவர் பின்னாடி நிற்கும். அவர் பலத்தை அவர் உணர்ந்து நிற்கிறார், அவர் நேர்மையான பக்கம் நிற்கிறார். அது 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 ஒரு பக்கம் இருந்தாலும் அவரை எந்த ஒரு போராட்டம், மிரட்டல், இவங்களுக்கு ஏன் குரல் கொடுக்குறீங்க, இவங்களுக்கு ஏன் ஆதரவா நிக்கிறீங்க, நீ ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவா குரல் கொடுத்துட்ட, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா குரல் கொடுத்துட்ட அப்படின்லாம் சும்மா மிரட்டி அடிபணி வைக்க முடியாது. அவ்வளவு பெரிய மக்கள் சக்தி, மக்கள் பலம் அண்ணன் திருமா பின்னாடி நிக்கு நிக்குது. அதுக்கு சற்று ஏறக்குறைய பாட்டாளி மக்கள் கட்சி பின்னாடியும் குறிப்பிட்ட அளவுக்கு மக்கள் சக்தி இருக்குன்னும் போது நாம இவ்வளோ பெரிய மக்களின் பிரதிநிதியா நம்ம முன்னி முன்னிற்கும் போது இந்த மாதிரி துக்கடா பசங்க சங்கி குடிமி கும்பலோட நம்ம மிரட்டலுக்கெல்லாம் நம்ம அஞ்சலாமா, அச்சுறுத்தப்படலாமா, பயப்படலாமா, அடிபணியலாமா அப்படிங்கிற சின்ன சின்ன யோசனை கூட அன்புமணி ராமதாஸுக்கு இல்ல. அப்பேற்பட்ட தற்குறியா அன்புமணி இருக்காரு. இதை நான் சொல்லல, ராமதாஸ் சொல்றாங்க.
அப்போ துணிச்சலா பாஜகவை எதிர்ப்பதின் மூலம் இன்னும் தன் கட்சியோட செல்வாக்கு அதிகரிக்கலாம் அப்படிங்கிற அந்த யுக்தி கூட தெரியாத அன்புமணி ராமதாச ராமதாஸ் இப்பவும் படாத பாடுபட்டு தான் மகனுக்கு எப்படியாவது புத்தி வந்துராதா, அரசியல் புரிஞ்சிராதான்ட்டு துடிச்சுக்கிட்டு இருக்காரு. சின்ன சின்ன கண்டிப்பு நடவடிக்கைகளை எடுத்து தன் மக்க தன் மகன் கிட்ட பெரிய பொறுப்பை கொடுத்துடணும், கட்சியை இந்த மாதிரிலாம் இருடா மகனே, இந்த மாதிரிலாம் பண்ணு, அவனுங்களாலாம் நம்மள ஒன்றும் பண்ண முடியாது. இது இது ராமதாஸுக்கு தெரியும். இப்படியெல்லாம் சிம்பிளா நம்மளை கைது பண்ணி உள்ள வச்சிட முடியாது, இவன் மிரட்டல் எல்லாம் நம்மள ஒண்ணும் பண்ணிட முடியாதுன்னு ராமதாஸுக்கு தெரியும். அதனாலதான் இன்னைக்கும் மகனை காட்டி ராமதாஸை மிரட்ட முடியல. இந்த அரசியல் பக்குவமும் நுண்ணறிவும் அறிவும் எதுவுமே அன்புமணிக்கு இல்லாததன் காரணமா அமித்ஷா காலில், மோடி காலில், கேவலம் பாஜக சங்கி கும்பல் காலில் அன்புமணி ராமதாஸ் விழுந்துட்டு கிடக்காரு. அது எப்படியாவது தான் மகனை அவங்க கிட்ட இருந்து மீட்டு, நீ உனக்கு யானை பலம் இருக்கு, உன் பின்னாடி அவ்வளவு பெரிய கூட்டம் நிக்குது, மக்கள் திரள் இருக்கு, அதை உணர்ந்துக்க மகனே மகனே அப்படின்னு சொல்லிட்டு துடிச்சுக்கிட்டு இருக்கார் ராமதாஸ். இந்த அரசியல் களத்துல இன்னும் பல நீக்கங்களும் சேர்க்க சேர்க்கையும் பாட்டாளி மக்கள் கட்சியில, பாட்டாளி மக்கள் கட்சியோட துணை அமைப்புகள்ல நிகழ்ந்த வண்ணம் இருக்கும். ரொம்ப நாளைக்கு நிகழாது. இன்னும் இந்த இந்த அந்த கூட்டணி இறுதி செய்யப்படும் அந்த குறுகிய காலகட்டத்துக்குள்ள இதெல்லாம் முடிவுக்கு வந்துடும், நிச்சயமா முடிவுக்கு வந்துடும். தேர்தலை ரெண்டு பேரும் ஒன்றுபட்டு பேரம் பேசி ஒரு ஒரு முடிவோட தான் தேர்தலை சந்திப்பாங்க. அதுக்கிடையில கண்டிப்பா அன்புமணியால ராமதாஸை மிஞ்சி அல்லது ராமதாஸை எதிர்த்துக்கிட்டே தேர்தலை சந்திக்க முடியாது. அன்புமணி தான் ராமதாஸ் கிட்ட இறங்கி வந்தே ஆகணும், இறங்கி வருவார் அப்படிங்கிறது நிச்சயம் நம்ம சொல்றோம். தொடர்ந்து இன்னும் பல்வேறு தகவல்களை உங்களோட பகிர்ந்துக்கலாம், தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.